கிருஷ்ண யஜுர்வேத தைத்திரிய சம்ஹிதையிலே ஒரு கதை போல ஒரு அனுவாதம் ஆரம்பிக்கிறது. விஸ்வரூபோவை துவாஷ்ட்ரஹா என்று வாஸ்தவமாக ஒரு கதையை சொல்லுகிறது. ஒரு சமயத்திலே இந்திரனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டு விட்டது. பிரம்மஹத்தி தோஷம் எப்படி எப்பொழுது ஏற்படும்? ஒரு பிராமணனை கொலை பண்ணால் ஏற்படும். ஏதோ ஒரு விதிவசத்தாலே இந்திரன் விஸ்வரூபோவை துவாஷ்ட்ரஹா என்று இருக்கிற ஒரு பிராமணனை கொன்று விட்டான். அவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்துவிட்டது. பிரம்மஹத்தி தோஷம் என்பது எல்லா தோஷங்களை விட கொடிய தோஷமாயிற்றே. அதை வைத்துக் கொண்டு அவன் இந்திரனாக இருக்க முடியாது. அதனால் அதை எப்படி நீக்குவது என்று அவன் யோசித்தான். சில பேருடைய அறிவுரையும் சேர்ந்தது. அவன் பல சாராரிடம் சென்று யாசித்தான், என்னுடைய பிரம்மஹத்தி தோஷத்தில் ஏதாவது ஒரு பங்காவது நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா அப்படி என்று கேட்டால் எல்லாரும் என்ன சொல்வார்கள்? ஏன், எதற்காக ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள்? அப்படி ஏற்றுக்கொண்டால் நீ எனக்கு என்ன வரம் தருகிறாய் என்று கேட்பார்கள். ஏதாவது ஒரு நன்மையை பெற்று அந்த நன்மைக்காக போனால் போகிறது என்று அந்த பிரம்மஹத்தியினுடைய ஏதோ ஒரு பங்கை ஏற்றுக்கொள்ள முன் வருபவர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட சாராரிலே ஒன்று சில வனஸ்பதிகள் என்கிற மரங்கள். இந்திரன் போய் கேட்டான், எனக்கு ஏற்பட்டிருக்கிற பிரம்மஹத்தி தோஷத்திலே மூன்றிலே ஒரு பகுதியை மரங்களே நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கேட்டான். இந்திரனுடைய வேண்டுகோளை மரங்கள் ஏற்றுக்கொண்டன. உடனே இல்லை, அதற்கு பிரதிபலனாக ஒன்றை எதிர்பார்த்து ஒரு வரம் கேட்டு அதை அவன் கொடுத்து அதனாலே அதற்கு நன்மை ஏற்பட்டு அதற்கு பிறகுதான் ஏற்றுக்கொண்டன. அப்பொழுது இந்திரனுடைய பிரம்மஹத்தி தோஷமானது மரங்களுக்கு வரும்பொழுது சில மரங்களிலே நிர்யாசம் என்கிற உருவிலே அது வந்தது. நிர்யாசம் என்றால் நாம் ஏற்கனவே பார்த்தபடி பிசின். அதனாலேதான் நிர்யாசம், மரங்களிலே இருக்கிற நிர்யாசம் என்பது பிரம்மஹத்தி தோஷம். அது அதிலேயும் சிவப்பான பிசினுடைய நிறம் இருக்கிறதே, அது பிரம்மஹத்திக்கே ஆன நிறம். அதனால்தான் சிவப்பு பிசினை நாம் சாப்பிடக்கூடாது என்கிறோம். அந்த வசனத்தையே இப்பொழுது கேட்டோம். திருத்தீயம் பிரம்ம ஹத்யாயை பிரத்யகிருண்ணன் சநிர்யாசோ பவதி தஸ்மான் நிர்யாசஸ்ய நாஷ்யம் பிரம்ம ஹத்யாயை ஹ்யேஷ வர்ணः அசோ கலு ய ஏவ லோகிதः யோ வா பிரஷ்டனா நிர்யேஷதி தஸ்ய நாஷ்யம்.
என்று இருக்கிறது. நாம் மரப்பிசின்களை, குறிப்பாக சிவப்பு நிறத்திலே இருக்கிற மரப்பிசின்களை சாப்பிடவே கூடாது. சாப்பிட்டால் இந்திரனுடைய பிரம்மஹத்தி தோஷம் நம்மிடம் ஒட்டிக்கொள்ளுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது என்று. இதையே இன்னொரு வச்சனம் பார்க்க போகிறோம். தேசிக பிரபந்தத்திலே ஆகார நியமத்திலே ஒரு வரி, பிசின்கள் தன்னில் சிவந்ததுவும் பிழை ஊனாமே என்று. பொதுவாகவே மரப்பிசின்களை சாப்பிடக்கூடாது என்றாலும் இதற்கு விதிவிலக்காக இரண்டு வஸ்துக்கள் சாப்பிட்டால் பரவாயில்லை என்று சொல்கிறார்கள். எந்த இரண்டு என்றால், ஒன்று ஹிங்கு என்கிற பெருங்காயம், அதுவும் மரப்பிசின் வகையைச் சேர்ந்ததுதான். அது வாசனை பொருளாக தளிகை பண்ணும் பொழுது அதிலே சேர்க்கிற வாசனை பொருளாக வருகிறது. இன்னொன்று குக்குலு என்பது அதுவும் ஒரு வாசனை பொருள்தான். இந்த இரண்டையும் நாம் பயன்படுத்துவதிலே தவறில்லை. ஆனால் மற்ற மரப்பொந்துகளை எல்லாம் பயன்படுத்தக்கூடாது.